இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியன். இன்று செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். இந்த உடல் உறுப்புகளை பற்றி ஒரு சில நகைச்சுவையாக சில கதைகள்லாம் சொல்லுவாங்க. அது சும்மா நகைச்சுவையாக இருந்தாலும் கூட அது மிக பொருள் பொதிந்ததாக இருக்கும். ஆழமாக யோசிச்சு பார்த்தா நல்ல விஷயமா இருக்கும். ஒரு முறை இந்த பல்லு பற்கள்லாம் சேர்ந்து நாக்கை கிண்டல் பண்ணிச்சான். பல்லாம் சேர்ந்து நாக்கை கிண்டல் பண்ணிச்சான். எப்படின்னு சொன்னா, இதோ பாரு, நாங்கள் முப்பத்தி ரெண்டு பேர் இருக்கிறோம், நீ ஒரு ஆளு, அப்படியே அந்த நாங்கள் பல்லு நாங்கள் அப்படியே உங்களை ஒரு ஒரு கட்டி கட்டிச்சோம், அப்படியே துண்டா போய் கீழே விழுந்துருவேன், ஜாக்கிரதை அப்படின்னு இந்த பல்லெல்லாம் சேர்ந்து நாக்கை மிரட்டுதான். அதுக்கு இந்த நாக்கு சொன்னிச்சான், இதோ பாருங்கடா, நான் ஒரு ஆள் தான், ஒரே ஒரு வார்த்தை நான் தப்பா பேசுறேன், முப்பத்தி ரெண்டு பேரும் கீழே போய் விழுந்துருவீங்க. நல்ல ஒரு நகைச்சுவை இல்லையா? நாக்கு தான், நான் ஒரு ஆள் தான், நான் ஒருத்தரை பார்த்து ஏதாவது தப்பாவோ ஏதாவது ஒரு ராங்கா நான் பேசிட்டுன்னு வச்சுக்க, அவன் பொழின்னு ஒரு அரை விட்டான்னா முப்பத்தி ரெண்டு பொருளும் கீழே கொட்டிக்குவீங்க என்று நாக்கு சொன்னதான். ஒரு நகைச்சுவை. நம்ம நிறைய ஜோக் கேட்டுருவாலும் இது ஒன்று உண்மை தானே, அது உண்மைதான். உடல் அவயங்கள் ஒன்றுக்கொன்று எப்படி சொல்றது இணைந்து வாழ வேண்டும். ஒன்று இல்லைன்னா ஒன்று கிடையாது, அப்படிதானே? உடல் உறுப்புகள்ல எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று சார்ந்துதான் வாழுது. எல்லா உறுப்புகளும் தங்களுடைய பணிகளை சரிவர செய்தால்தான், எந்த தடைபாடும் இல் தடையும் இல்லாமல் இயங்கினால்தான் அந்த மனுஷன் ஆரோக்கியமாக அர்த்தம். புரியுதுங்களா? மாறா நான் தற்பரனை பேசுகிறேன், நான் இப்படி நான் இப்படி, ஒரு கை வந்து நான் எதுவும் செய்ய மாட்டேன்னா, சாப்பிடலன்னா உடம்புக்கு தெம்பு. அப்ப ஒரு அவயம் என்னது தன்னுடைய செயல்பாட்டை இழந்தால் மொத்த உறுப்புகளுக்கும் அது மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்கும். அப்போ அனைத்து அவயங்களும் சரிவர இயங்கினால்தான் அந்த மனிதன், அந்த உடல் முழுமையும் ஆரோக்கியமா இருக்குன்னு அர்த்தம். அப்படிதானே நான் சொல்றது புரியும் நினைக்கிறேன். இது நமது உடம்புக்கு மட்டும் கிடையாது. இதைத்தான் பவுலடிகளார் என்ன பண்றாரு பாருங்க, அதாவது திரு அவைக்கும் ஏற்று சொல்றாரு பாருங்க. கொரிந்து திருச்சபை மக்களுக்கு போதிக்கிறார். கொரிந்து மக்களே, நீங்க தனித்தனியா பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்காதீங்க.
நான் செடி வச்சேன், அப்போலோ தண்ணி ஊத்துறாரு, ஐயா கேபா பராமரிக்கிறாரு, கடவுள் அதற்கு உயிர் கொடுத்து வளர்க்கிறார். எல்லாரும் அதில் பங்கெடுக்கிறோம். அதனால ஒரு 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 சபை வளருதுன்னு சொன்னா, ஒரு இறைமக்கள் சமூகம் வளருதுன்னு சொன்னா, ஒரு திருச்சபை வளருதுன்னு சொன்னா, அதுக்கு அனைவருடைய பங்களிப்பும் காரணம். எல்லா பங்களிப்புக்கும் மேலாக ஆண்டவருடைய ஆசீர்வாதம் மிக மிக முக்கியமானது என்று அங்க சொல்லப்படும். இதான் சொல்றாரு பாருங்க. அப்போ எல்லாரும் என்ன பண்ணாதீங்க, தனித்தனியா இயங்காதீங்க. நான் இப்படி நான் இப்படி உங்களுக்குள் பிரிவினையை உண்டு பண்ணி கொண்டு பெருமை பேசிக்கொண்டு இருக்காதீங்க. எல்லோரும் கடவுள் என்ற அந்த அவயத்தினுடைய உறுப்புகள், திரு அவை என்கின்ற அந்த ஒரு அமைப்பினுடைய உறுப்புகள். திரு அவையினுடைய தலைவர் ஆண்டவர் நம்முடைய கடவுள் இயேசு கிறிஸ்து. அப்போ அவருடைய உறுப்புகளா நீங்க இருக்கிறீங்க. எனவே நீங்கள் உங்களுக்குள்ளாக என்ன பண்ணுங்க, பிளவுபட்டு கொள்ளாதீர்கள். இன்னும் ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க. ஒரு நாள் இந்த அஞ்சு விரல்களுக்கும் போட்டி வந்துருச்சான். ஒரு இந்த கட்டை விரல் சொன்னிச்சான், ஏ நான் தான் என் ஸ்ட்ராங்கு தெரியுமா, எவ்வளவு வலிமையான விரல் நான் தான் அப்படின்னு கட்டை விரல் சொன்னிச்சான். இந்த ஆள்காட்டு விரல் சொன்னிச்சான், ஏ நான் தான் எது நல்லது கெட்டதுன்னு சுட்டி காட்டுறது நான் தான் அப்படின்னு பெருமை பேசிக்கிச்சான். அப்போ நடுவிரல் சொன்னிச்சான், ஏய் உங்க எல்லா விரலும் நான் தாண்டா உயரமான விரல் அப்படின்னு இது பெருமை பேசிக்கிச்சான். அடுத்தது மோதிர விரல், ஏன் எங்களை தாண்டா வைர மோதிரம் தங்கம்லாம் மோதிரம்லாம் போட்டு நான் அழகு பார்ப்பாங்க அப்படின்னு. இந்த சுண்டு விரல் இருக்குது இல்லையா, இது வலிமை குன்றியது, பெருசா ஒன்றும் இல்லை, இது ஒன்றும் இதுல மோதிரம்லாம் போட்டு அழகு பார்க்கறது ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் பண்ணிச்சா கடவுள்கிட்ட போயிட்டு, கடவுளை என்னை மட்டும் இப்படி ஏன் படிச்சு வச்சீங்க நீங்க, கட்ட விரல் பாருங்க வலிமையானதுன்னு சொல்லுது, நாள்காட்டி விரல் இல்லையா நல்லது கெட்டதெல்லாம் தெரிஞ்சிருக்குது, நடுவிரல் எவ்வளோ பெருசா இருக்குது, மோதிர விரலை பத்திலாம் அணிகளெல்லாம் நான் வைர மோதிரம்லாம் போடுறாங்க, சுண்டு விரல் என்னை மட்டும் இப்படி படிச்சிங்களே கடவுளே என்று அது கடவுள்கிட்ட வருத்தப்பட்டுச்சான். அப்ப கடவுள் சொன்னாராம், ஏ சுண்டு விரலே, எல்லா விரல்களையும் விட நீ தான் பாக்கியசாலி தெரியுமா? அது எப்படி அது எப்படி? ஆமா, எல்லாரும் என்ன நீங்க கைவித்து கும்பிடும் பொழுது கடவுளுக்கு மிக ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது யாரு? சுண்டு விரல் தான். அதுக்கு அப்புறம் தான் எல்லாம் இருப்பாங்க. அப்ப எனக்கு மிக அருகில் இருக்கிற நீ தான் மிக பெரும் பாக்கியசாலி என்று அந்த அந்த கதை நகைச்சுவை கதையில சொல்லுவார்கள். சகோதரர்களே, இந்த அவயங்கள் இது மாதிரி போட்டி இருக்கக்கூடாது. நான் பெரியவன், நீ பெரியவன், நீ பெரியவன். ஒரு திருஷம் அது நடந்தது, அது நடந்துச்சு.
நேற்று வாசிச்சோம் இல்லையா, ஒற்றுமை கிடையாது. அன்பு உணவை ஒண்ணு வந்தாங்க, அவங்க அவங்க இஷ்டத்துக்கு இல்லையா. பணக்காரனா போனான் வந்தான் தின்ட்டு அம்மானு போயினே இருக்கிறான். அவன் சாப்பிடு. அன்பு உணவுன்னு அகாப்பேனா என்ன அர்த்தம்? நேற்று நான் சொன்னேன் உங்களுக்கு. நான் எல்லா மக்களும் சாப்பாடு கொண்டு வருவாங்க, எல்லா பொருளையும் பொதுவில் வைப்பாங்க. மக்கள் எல்லோரும் அவங்க என்ன தேவையோ அவங்க சாப்பிட்டுட்டு வழிபாடு அவங்க போவாங்க. இதுதான் அப்பொழுது இருந்த ஒரு திரு உணவு, ஒரு ஒரு உணவு உண்ணும் முறையாக இருந்தது. எல்லாத்தையும் பொதுவில் வச்சு எல்லாரும் ஒன்னா சாப்பிடுவாங்க. ஆனால் அது அது அங்கு நக அங்க நிகழவில்லை. அது புரியுதுங்களா? அது அங்க நிகழல. அது அதான் மெயின் பிரச்சனையே அங்கதான். இதைத்தான் நேற்று பவுல் கண்டிச்சார். அதுக்கு நீ வீட்லயே இருந்துக்கலாமே, நீ எதுக்கு நீ என்ன பண்ற, நீ ஏழைன்னு பாக்குற, பணக்காரன்னு பாக்குற, இன்னவன் இன்னவன் பாரு பாகுபாடு பாக்குற இல்லையா, யூதன்னு பாக்குற, புறவினத்தார்னு பாக்குற, இப்படிலாம் பாகுபாடு வச்சதுக்கு திருச்ச கடவுளுடைய அவையில இருக்கிற நீ, அதுக்கு நீ வீட்டுல இருந்துக்கலாமே, நீ அங்கே தின்னு குழு குடிச்சு கொழுத்து போய் அங்கே தங்கலாம், எதுக்கு இங்க வர என்று பவுல் நேற்று பார்த்த ஒரு கேள்வி கேட்டார். இன்னும் சொன்ன பாருங்க, செயல் இல்லா விசுவாசம் செத்த விசுவாசம். செயல்பட்டிருக்கணுங்க, நீ செயல்பட்டிருக்கணும், கடவுளை நீ செய்யணும். அதே நம்ம வாசிச்சோம் நாம. நீ யாக்கோபு சொல்ற பாருங்க, நீ செஞ்சா தான் நீ வந்து மனுஷன், செய்யாம ஓட்டினா நீ கடவுளுடைய அவையில், நீ ஒரு கடவுளுடைய அவயங்களில் நீ ஒரு ஆள்னா என்ன பண்ணணும், அதை செயல்ல காட்டணும். உன்னை பார்த்து, உன்னுடைய செயல்களை பார்த்து என்ன பண்ணணும், கரெக்ட் பா, இவன் கடவுளுடைய ஆள் தான், இவன் ஏசப்பாவுடைய ஆள் தான் இவன் அப்படின்னு எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? அப்பதான் நீ யார், நீ நீ வந்து நல்ல மனுஷன், கடவுளுடைய அந்த பவுல் சொல்ற மாதிரி கிறிஸ்து என்கின்ற அந்த உடலிலே நான் ஒரு உறுப்பு. அந்த கிறிஸ்துவனுடைய அந்த உறுப்பு உடல்ல நீ உறுப்பா இருக்கிறேன்னா அதை மாதிரி நீ செயல்படணும். நான் ஒரு முறை நான் வேதிற்கு படிப்பதற்கு ரொம்ப நாள் முன்னாடி என்ன ஒரு டென்த்து படித்த லீவில் ஒரு இடத்துக்கு நான் வேலைக்கு போனேன். ஒரு ஆட்டோ ஓட்டுவதற்காக ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போனேன். ரொம்ப தூரம் இங்கேருந்து, பாண்டிச்சேரியிலேருந்து. அங்கே வேலை செய்யும்போது ஒரு முஸ்லீம் சகோதரர் அங்கே எனக்கு பழக்கமானார். அவர் வந்து அடிக்கடி துபாயில் போயிட்டு வேலை செஞ்சுட்டு வரு வர வருகின்ற அந்த ஒரு நபர், அடிக்கடியில் போய் வேலை செஞ்சிருக்க பழக்கம், அடிக்கடி பேசுவோம். அவங்க எப்படி சாப்பிடுவாங்கன்னா, இன்னமும் அந்த பழக்கம் முஸ்லீம்கள் சகோதரருக்கு மத்தியில் இருக்குது. ஒரே தட்டில் தான் சாப்பிடுவாங்க அவங்க. சாப்பாடு பிரியாணியோ என்னமோ கொட்டிடுவாங்க, எனக்கு கறிக்கெல்லாம் வச்சிருவாங்க. அப்படியே எல்லாரும் ஒன்றா சுற்றி உட்காந்து அவங்க அதுலேருந்து எடுத்து ஒரு தட்டில் சாப்பிடுவாங்களாம். பொதுவில் உணவு எல்லாரும் சாப்பிடுங்க, உனக்கு எனக்கு என்ன பாகுபாடு தேவையில்லை.
பிரிச்சு பிரிச்சு இது உனக்கு உன் சாப்பாடு கிடையாது. பொதுவில் அப்படியே பெரிய தட்டு இருக்குமா பெருசா, அதில் சாப்பாடு கொண்டு வந்து கொட்டிடுவாங்களாம். என்ன மட்டனோ சிக்கனோ என்ன வச்சு அதை எல்லாம் ஒன்றா உட்காந்து அப்படி சாப்பிடுவாங்களாம். கேட்கவே நமக்கு ஒரு மகிழ்ச்சியா இருக்கு பாருங்க. ஆனால் கொரிந்து நகர்ல பாருங்க பார்ப்போம், பணக்கார சாப்பாடு கொண்டு வந்தா உட்காந்து அவமானம் தின்ட்டு அவமானம் போறான். ஏழை மக்கள் பசியாடு அவங்க வில்லன் திரும்புறாங்க. இதுவா கிறிஸ்துவோட உடல்ல உறுப்புகளா இருக்கிற ஒரு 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 அவயத்தினுடைய பணி இப்படியா இருக்கணும்? உன் செயலை பார்த்து கடவுள் அங்கே வெளிப்படணுங்க. தாயை போல பிள்ளை, நூலை போல சேலைன்னு சொல்லுவாங்க. தாயை போல பிள்ளை இருக்கணும். அப்பதான் அந்த அந்த அப்பதான் நீ அந்த தாய்க்கு நீ பிள்ளைன்னு அர்த்தம். இல்ல ஏதோ பிரச்சனை அர்த்தம், நீ ஏதோ பிரச்சனைன்னு அர்த்தம். சரிங்களா? அப்பனுக்கு புள்ள தப்பாம பிறந்தது பாருன்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்க இல்லையா? அப்பனுக்கு புள்ள தப்பா. அப்புறம் பண்ணுவாங்க, அந்த தகப்பனுடைய செயல்பாடுகள், அந்த தகப்பனுடைய அடையாளங்கள் அந்த பிள்ளைகிட்ட இருக்கணும். இந்த உன்னை பார்த்து சொல்லுவாங்க அவங்க, ஐயோ இந்த உன்னை பார்க்கும்போது அப்படியே அவரு அவங்க அப்புறம் பார்க்குற மாதிரியே இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இருக்கணும், இருந்தா தாயா ரத்தம், இதுதான் ரத்தம். ஏசப்பா பாருங்க பாப்போம், இங்க லூக்கா ஏழாம் அதிகாரம் பாருங்க, ஏசப்பாவோட செயல்பாட்டுல பாருங்க. நையின் என்கிற ஊருக்கு ஏசப்பா போறாங்க. அங்க ஒரு கைம்பெண், ஏற்கனவே விதவை, அவங்க கணவனை இழந்த கைம்பெண். அவங்க இருந்தது ஒரே ஒரு மகன். அந்த பிள்ளையும் செத்து போயிட்டான். அவன் செத்து போயிட்டான். அப்ப அந்த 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 ஒரு தாய்க்கு வேற ஆதரவே கிடையாது. நிற்கதியா நிக்கிறாங்க அந்த அம்மா. ஏசப்பா பாக்குறாங்க அது, ஐயோ அந்த அம்மா எந்த துணையும் இல்லாம நடுத்தரவு நிக்கிறாங்களே, என்ன போற விசாரிக்கிறார். இந்த மாதிரி விவரம் விவரம் தெரிந்தவருக்கு என்ன பண்ணாங்க பாருங்க பாருங்க பார்ப்போம். அப்பொழுது ஏசப்பா என்ன பண்ணாரு? பாடையை என்ன பண்ணாரு? பாடையை போய் இளைஞனை பாடையை தொட்டு அந்த இளைஞனை பார்த்து எழுந்துருன்ற. அவன் எழுந்து உட்கார்றான். அந்த மகனை நயம்பட்டின கைம்பெண் அந்த கைம்பெண் கிட்ட கொடுத்து, உன் பிள்ளையை கூட்டு பாரு. இதை பார்த்த அவர்கள் பாருங்க பார்ப்போம், மக்களை சொல்லுங்க பார்ப்போம், அனைவரும் அச்சமுற்று நம்மிடையே பெரிய இறைவாக்கினர் ஒருவர் தோன்றி இருக்கிறார். நான் சொல்ற வார்த்தையை பாருங்க, பெரிய இறைவாக்கினர் ஒருவர் தோன்றி இருக்கிறார், கடவுள் தம் மக்களை தேடி வந்திருக்கிறார் என்று சொல்லி கடவுளை போற்றி புகழ்ந்தார்கள். இப்ப ஏசப்பாவுடைய செயல் யார் ஞாபகப்படுத்துது பாருங்க. எங்கிருந்து அவர் வந்தாரோ தந்தையை போற்றி புகழ்கிறாங்க. பெரிய இறைவாக்கினர் ஒருவர் தோன்றிருக்கிறார். யூத மக்களின்படி பெரிய இறைவாக்கினர் யாருன்னா ஒருத்தர் தான் எலியான்னு சொல்லுவாங்க. எலியா ஆன்ம உடலோடு விண்ணுக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டார். மக்கள் எதிர்பார்த்தாங்க, எப்படி எலியா விண்ணுக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டார் அதே மாதிரி திரும்பி வருவார் என்று நம்பி இருந்தார்கள்.
நம்பியிருந்தாங்க அவங்க. எனவேதான் ஏசப்பா நான் யாரும் சிலர்கிட்ட கேட்கும் பொழுது எலியான்னு ஒருத்தர் பதில் சொல்லுவாங்க. அப்ப எலியா வருவார் என்று நம்பிக்கை அவங்க மக்கள் மத்தியில் இருந்துச்சு. இங்க பாருங்க, அவருடைய செயல். அனாதையா நிக்கிற ஒரு சகோதரி, புருஷன் செத்து போயிட்டாங்க, புள்ளதான் இருந்தான், புள்ளையும் இறந்து போயிட்டான். அப்ப தாய் எங்க போவாங்க? அவங்க ஆதரவு யாரு? அந்த குறையை அவர் போக்குகிறார். இதே போல இன்னொரு கைம்பெண் ஒரு நிகழ்ச்சியை வந்து எலியாவும் செய்வார். அதையும் நம்ம ஒப்பிட்டு பார்க்கலாம். இங்க அந்த நிகழ்ச்சி வந்து ஒன்னு அரசர் பதினேழுல நீங்க வாசிச்சு எட்டு இருபத்தி மூணு வாசிச்சு பார்க்கலாம். நீங்க சாரிபாத்து கைம்பெண். இஸ்ரேல் மக்களுக்கு கடவுள் தண்டனை கொடுப்பாரு, நீ தப்பான பாதையில போற, ஒரு நாட்டுல பஞ்சம் வரும்னு சொல்லுவாரு. அந்த பஞ்ச காலத்துல ஒரு நல்ல பெண்ணுங்க வாழ்ந்து இருப்பா, சாரிபாத்துங்கிற ஊர்ல ஒரு புறவின பெண் அவ. அங்க ஒரு கைம்பெண், அந்த கைம்பெண் அங்க மகன் கூட வசிச்சிருப்பாங்க. அங்கேயே கடவுள் அற்புதம் செய்வார். அங்க இந்த பஞ்ச காலத்துல என்ன பண்ணுவாங்க, அங்க இருக்கிற எண்ணெயும் மாவும் தீராதபடி மாபெரும் அற்புதத்தை எலியா வழியாக இறைவன் செய்வார். அங்க அந்த அற்புதத்தை இதை ஒப்பிட்டு பார்க்கலாம். அப்போ இயேசு புதிய எலியாவாக இங்கே நிரூபிக்கப்படுகிறார். சரி, அது ஒரு ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏன் சொல்றேன்னா, இந்த உடல் அவயம் அவயத்தை இந்த அவயம் செய்கின்ற காரியம் நீ யாரை சார்ந்தவன்னு அதை சொல்லணும். ஏசப்பா பாருங்க பார்ப்போம், ஏசப்பாவுடைய செயல் இவர் யாருன்னு சொல்லுது பாருங்க. இவர் பெரிய இறைவாக்கினரா இருக்கிறாரு, கடவுள் தம் மக்களை தேடி வந்திருக்கிறாரு. ஏசப்பாவை கடவுள் என்று மக்கள் நம்புகிற அளவு அவர் வாழ்ந்தார் இல்லையா, அவர் செஞ்சார் இல்லையா, மக்கள் நேசித்தார் இல்லையா? தந்தையுடைய சாயல் ஏசப்பாட்ட இருந்துச்சு, அவர் செஞ்சாரா இல்லையா? அதே போல நாம் யாரு? நம்ம ஏசப்பா ஏசப்பா அப்பாவுடைய உறுப்பு உறுப்புகள் நாமெல்லாம். அதானே பவுல் சொல்றாரு இங்க, கிறிஸ்து என்கின்ற உடலினுடைய உறுப்புகள் நீங்க. அப்படி இருக்கின்ற பொழுது அந்த இயேசு கிறிஸ்துவுடைய பிரதிபலிப்பு நம்ம இடத்துல இருக்கணுமா இல்லையா? கண்டிப்பா இருக்கணும். அதைத்தான் இன்றைய நாள் நாம தியானிக்க இருக்கிறோம், தியானிச்சு கொண்டு இருக்கிறோம். நாம திருப்பாடல் பாருங்க பார்ப்போம். நாமெல்லாம் யார்? நாம கடவுளுடைய மக்கள். அப்போ கடவுளுடைய பிள்ளைகளா இருக்கிற நாம, கடவுள் என்கின்ற உடலில் உறுப்பா இருக்கிற நாம என்ன பண்ணணும்? அவருடைய அவருடைய சாயல் நம்மளை வெளிப்படணும். நம்ம பார்த்தோம்னா ஐயோ மகராசன் அப்படின்னு சொல்லணும். இவெல்லாம் ஒரு கிறிஸ்தவன், இவன் தாண்டா கிறிஸ்தவன் அப்படின்னு சொல்லணும். இவன் தாண்டா கிறிஸ்தவன் அப்படின்னு சொல்லணும். இவெல்லாம் ஒரு கிறிஸ்தவன். இந்த திருப்பாடல் பாருங்க இன்னைக்கு. ஆண்டவரின் மக்கள் நாம், அவர் மேய்க்கும் ஆடுகள் நாம்.
அனைத்துலகோரே ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள், மகிழ்ச்சியோடு ஆண்டவரை பாடுங்கள், ஆண்டவரே கடவுள் என உணருங்கள். அவர் நம்மை படைத்தவர், அவர் மேய்க்கும் ஆடுகள் நாம். நன்றியோடு ஆண்டவர் தம் திருவாயில் நுழைஞ்சு நுழைஞ்சு போங்க இல்லையா? புதிய பாடலை சேர்த்து அவரை பாடுங்க, அவர் நன்றி சொல்லுங்க, அவர் பெயரை போற்றுங்கள். ஆண்டவர் நல்லவர், அவர் என்றென்றும் உள்ளது அவருடைய பேரன்பு. கடைசி அந்த அந்த வரி பாருங்க பார்ப்போம். தலைமுறை தலைமுறை தோறும் அவர் நம்பத்தக்கவர், அவர் நம்பத்தக்கவர். சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு அதான் மிக முக்கியமானது. அப்போ அப்படிப்பட்ட நம்பத்தக்கவருடைய உடலின் உறுப்புகளா இருக்கிற நாம எப்படி இருக்கணும்? நம்பிக்கை துரோகம் செய்யலாமா? சிந்திச்சு பாருங்க. ஏசப்பா செய்யலையே, ஏசப்பா செய்யலையே. யார் என்னை அடிச்சு அவரை அடிச்சு கொலை பண்ணி தூக்கி மாட்டினாங்களோ அங்க அவருக்கு மன்னித்து அவருக்கு மன்றாடினாரு, தந்தையே உங்க செய்ததுன்னா தெரியாம செய்யறாங்க, ஐயா மன்னிச்சிருங்க. சாவர நிலையில கூட மன்றாடினாரு அவங்களுக்காக. அப்படிப்பட்ட உடலின் உறுப்புகளா இருக்கிற நாம பிற மன்னிக்காம இருக்கலாமா? தந்தை நம்பத்தக்கவர், அவருடைய உறுப்புகளா இருக்கிற நாம நம்பிக்கை துரோகம் செய்யலாமா? இன்னும் நிறைய சொல்லிட்டே போலாம். அப்போ நாம் கிறிஸ்து அவன் தான் சொல்றோம், கிறிஸ்தவன் கிறிஸ்தவள்னு சொல்றோம். அப்போ கிறிஸ்த நம்மிலே கிறிஸ்து வெளிப்பட வேண்டும். அப்பொழுதுதான் நாம் உண்மையாகவே நாம் கிறிஸ்தவர்களா இருக்க வாழ முடியும், தகுதி உள்ளவர்களாக தான். திரும்ப நேரத்தை இப்போ திரும்ப சொல்றேன் பாருங்க, செயலெல்லாம் விசுவாசம் செத்த விசுவாசம். நம்முடைய செயல் ஏசப்பாவை வெளிப்படுத்தணும், தூய ஆவியானவரை வெளிப்படுத்தணும், தந்தையாக இறைவனை வெளிப்படுத்தணும், வெளிப்படுத்தணும். சரிங்களா? அப்படி இருந்தால்தான் இன்றைய வாசகம் நம்மளை செயல்படுதுன்னு அர்த்தம். எப்படி ஏசப்பாவுடைய செயல், ஒரு கடவுள் நம்மகிட்ட வந்திருக்கிறாரு, ஒரு பெரிய வாக்கு நம்ம கிட்ட வந்திருக்கிறாரு, கடவுள் நம்ம தேடி வந்திருக்கிறாருன்னு சொல்லி கடவுளை போற்றி போனாங்க. அதை போல நாம் செய்கின்ற காரியங்களால் ஏசப்பாவுக்கு மகிமை சேரணும், ஏசப்பாவுக்கு பெருமை சேரணும். அப்பதான் நாமெல்லாம் கிறிஸ்தவள் கிறிஸ்தவன். திரும்ப சொல்ற பாருங்க, நாம் வாங்கக்கூடிய பெயர் இவன் தாண்டா கிறிஸ்தவன் அப்படின்னு. ஐயோ இவெல்லாம் கிறிஸ்தவன் என்ற பெயரை நாம் ஒரு காலம் வாங்கக்கூடாது. சகோதரர்களே, சிந்திப்போம். நாம் நல்ல கிறிஸ்தவர்களாக வாழ ஆண்டவரிடத்திலே ஜெபிப்போம். நன்றி, நாள் சந்திப்போம்.